பழனி ஒரு குடும்பஸ்தன். தன் இல்லற வாழ்வை பணம், பொருளுடன் செழிப்பாக வாழ்ந்து வந்தான். ஒருநாள் பாதயாத்திரை செல்லும் சில நபர்கள் பழனி வீட்டைப் பார்த்து, இந்த வீட்டில் இருப்பவர்கள் நமக்கு இன்றைய உணவிற்கும் உறங்குவதற்கான இடத்தையும் கொடுத்து உதவுவார்கள் என்ற நம்பிக்கையோடு பழனி வீட்டிற்கு அடைக்கலம் தேடி வந்தனர். ஆனால் பழனி இவர்களுக்கு உதவி செய்ய முன் வரவில்லை. அவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பினர். சிறிது நாட்கள் சென்றது. பழனி வியாபாரம் விஷயமாக தன் காரில் பக்கத்து ஊருக்கு வந்திருந்தான். வேலை முடிந்து காரில் வீட்டிற்கு திரும்பும் பொழுது நல்ல மழை பெய்தது. சாலையெல்லாம் நீர் ஆறாக ஓடியது. வண்டியை ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு அங்கே இருந்த ஒரு வீட்டின் முன் மழைக்கு ஒதுங்கினான். அது மிகவும் சிறிய வீடு. அந்த வீட்டில் ஒரு மூதாட்டி மட்டும் இருந்தாள். பழனியை பார்த்து, "உளளே வா தம்பி" என்று அன்பாக அழைத்தாள். அவனை சாப்பிடச் சொன்னாள். முதலில் பழனி மறுத்தான். பின் பசி அவன் வயிற்றைக் கிள்ளியது. பின் வீட்டிலிருந்த உணவை இருவரும் பகிர்ந்து உண்டார்கள். இங்கேய தங்கிவிட்டு நாளை காலை செல்லலாம் என்றாள். மழை விட்ட பாடு இல்லை. சரி என்று சம்மதித்தான். அடுத்த நாள் விடிந்தது. மழை விட்டிருந்தது. அந்த பாட்டிக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பினான். காரில் கிளம்பும்போதுதான் தான் செய்த தவறை உணர்ந்தான். ஏழ்மையான இந்த பாட்டி விருந்தினருக்கு உதவி செய்யும் பொழுது எல்லா வசதிகள் இருந்தும் தன்னைத் தேடி வந்த விருந்தினர்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லையே என்று மனம் வருந்தினான். புதிய மனிதனாக தன் ஊருக்குக் கிளம்பினான்.